Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிவிஎஸ் கார்கோ கிங் HD தான் பார்க்க போகிறோம். இது புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்தவரை முக்கியமாக பேலோடு எல்லாமே அதிகப்படுத்தியிருக்காங்க. மாடர்ன் ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்குது. ஏற்கனவே இருக்கக்கூடிய கார்கோ கிங்கை விட இதில் அதிகமான 100 கேஜிக்கு மேலே அதிக லோடு ஏற்ற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. இன்றைக்குள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நாகரிகமான முறையில் நல்ல அட்ராக்டிவ் டிசைன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பக்காவான ஒரு டிசைன் சொல்லலாம். அது மட்டும் இல்லை, கார்கோ வண்டியிலே எல்இடி அமைப்பு செட்டப் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஃபாஸ்ட்டு சார்ஜிங் இருக்குது. 150 கிலோமீட்டருக்கு மேலே போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. விலையுமே குறவு தான். மற்றபடி பார்த்துட்டோன்னா ஒவ்வொரு இடமுமே வந்து கேபின் எல்லாம் நல்ல ஸ்ட்ராங்கான நல்ல ஸ்டீல் மூலமாக தான் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதுக்குமே கிராஷ் டெஸ்ட்டு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ வழக்கமாக பெரிய வண்டிகளுக்கு பண்ணக்கூடிய எல்லா விதமான டெஸ்டிங் எல்லாமே பண்ணி இதை ஒரு மாடர்ன் ஸ்டைலில் தான் தயாரிச்சிருக்காங்க டிவிஎஸ். டிவிஎஸ் இன்றைக்கி இருக்க காலத்தில் வந்து இந்த 2 வீலர் 3 வீலரில் பயங்கரமான ஒரு தொழில்நுட்பத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த 3 வீலருமே இடம்பெற்றிருக்கு. இதில் முக்கியமாக நிறைய மாற்றங்கள் செய்திருக்காங்க. அதெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்துடலாம். முக்கியமாக வந்து விஷயங்களில் பார்த்தோன்னா நல்ல லோடிங் கெப்பாசிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வந்து பெஸ்ட் இன் கிளாஸ் பிக்கப்னு சொல்லலாம். 0 to 30 kilometre speed வந்து 5.9 செகண்ட்லேயே பிடிக்குது. அதாவது ஒரு எலக்ட்ரிக் வண்டியாக இருந்தாலுமே நல்ல பவர்ஃபுல்லான மோட்டார் தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, சிஎன்ஜியுமே இருக்குது. இந்த வண்டியை பொறுத்தவரை 3 ஹவர் 10 நிமிஷத்துலேயே ஃபுல் சார்ஜ் ஆகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட பேட்ரி செட்டப் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து அதிகமாக தண்ணி இதெல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம போனாலுமே வண்டி பாதிக்காத மாதிரி தான் அதுக்கு சேஃப்டி கொடுத்துருக்காங்க. பேட்டரிக்கு 60 கிலோமீட்டர் பர் ஹவர் போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க வண்டியோட ஸ்பீடு எல்லாமே. மற்றபடி பார்த்துட்டோன்னா வண்டியில் ஈஸியாக ஏறி இறங்குற மாதிரி அமைப்பு கொடுத்துருக்காங்க. டோர்ஸ் எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்ல செங்குத்தான முறையில் திறக்க மாதிரியும் அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, வீல்ஸ்லேயே வந்து புதுசாக முக்கியமான விஷயம் என்னென்னா இதில் ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங்னு சொல்லுவோம். இந்த வண்டியில் பிரேக்கை நம்ம பிடிக்கும்போது அதில் ஏற்படக்கூடிய அந்த உராய்வு விசையானது ஏன்னா இது வந்து கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த கரண்ட்டு பேட்டரியில் ஸ்டோர் ஆகுது. ஸோ அதிகமான சார்ஜிங் ஏறுது. மற்றும் ஹேண்ட் லிவர் வந்து சைடில் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் சேஃப்டியாக இருக்குது. எந்த வித தடங்களும் கிடையாது. இந்த கேபினை பொறுத்தவரை ஸ்ட்ராங் பாடியாக தான் கொடுத்துருக்காங்க. நல்ல மோல்டு, நல்ல செட்டப்பான ஒரு இது தான். வழக்கமாக இருக்கக்கூடிய மினி ட்ரக்கு கொடுக்க மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். மற்றபடி பார்த்தோன்னா எல்இடி டிஆர்எல்ஸ் அமைப்போடு கொடுத்துருக்காங்க. ஸோ விசிபிலிட்டி நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது. அந்த வைப்பர் எல்லாமே ஒரு பெண்டு ஜீரோ பேஸில் இல்லாமல் அது வந்து ஒரு கர்வ் மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, சைடு ஓவிஆர்எம்ஸ் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. அதுவுமே ஃபோல்டிங் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. முக்கியமாக வந்து இந்த வண்டியில் 3 ஸ்பீடு வேரியண்ட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே நல்ல அட்வான்டேஜ் தான். வண்டிக்கு நல்ல மோட்டார் பவரை கொடுக்குது, முற்றிலுமாக இருக்குது. சைடு இண்டிகேட்டர் இந்த இது ஓவிஆர்எம்ஸ் எல்லாமே வந்து டபுள் ஹிஞ்சி மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து எந்த வித பாதிப்பும் ஆகாத மாதிரி அதை ப்ரொடெக்ட் பண்ண மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வண்டியோட அவுட்டர் லுக்குமே அது மாதிரி தான் இருக்குது. வண்டி ரெண்டு விதமான கலரில் வருது. ஒன்று வெள்ளை கலர், இன்னொன்று நீல கலரில் கொடுத்துருக்காங்க. வண்டி அட்ராக்டிவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பர்ஃபார்மன்ஸ் வைஸ்லேயும் பக்காவாக இருக்குது. ஈஸி சார்ஜிங், நல்ல மைலேஜ், அதாவது நிறைய டிஸ்டன்ஸ் போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே பக்காவாக இது பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்மிஷனை பொறுத்தவரை ட்வின் ஸ்பீடு கொடுத்துருக்காங்க இந்த கியர் பாக்ஸில். ட்ரைவ் மோடு வந்து ஈகோ, சிட்டி, பவர் அந்த மாதிரி மூணு மோடு இருக்குது. நமக்கு என்ன மோடு வேணுமோ அதை எடுத்துக்கலாம். Battery capacity lithium iron phosphate தான் கொடுத்துருக்காங்க. 8.9 kilo watt hour battery. Maximum power பார்த்தோன்னா 11.2 கிலோ வாட்டு, மேக்ஸிமம் டார்க் 40. ஃப்ரண்ட்டை பொறுத்தவரை single fork leading link coil ஸ்ப்ரிங்கோட வருது. ரியரை பொறுத்தவரை லீ ஸ்ப்ரிங் வித் ஹைட்ராலிக் டேம்பரோட அமைப்போட எல்லாம் வந்துடுது. முக்கியமாக அந்த வண்டியில் வந்து பிரேக்குன்னு சொன்னால் 200 எம்எம்மில் ட்ரம் பிரேக் கொடுத்துருக்காங்க. டயரை பொறுத்தவரை 130 80 R12 90 tubeless tyre type தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி பக்காவான ஒரு டயர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஹைட்டை பொறுத்தவரை 1860 எம்எம் அன்லோடிங் கண்டிஷனில். க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்தோன்னா 998 கேஜி. பேலோடு பார்த்தோன்னா நமக்கு வந்து 550 கேஜி வரை ஏற்றலாம். Battery 51.2 lithium ion LFP type battery தான் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக சார்ஜர், ஆன்போர்டு சார்ஜர்லாம் வந்துட்டு இன்டீரியர்லேயுமே நல்ல இது எல்லாமே மீட்டரிங் எல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. எக்ஸ்டீரியர் லுக்குமே அதே மாதிரி தான், ஒரு அட்ராக்டிவான லுக்கை தான் டிவிஎஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே கார் மாதிரி ஃபினிஷிங் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு அட்ராக்டிவ் லுக்கு, பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் டிவிஎஸோட நம்பிக்கை எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. முக்கியம் வந்து இன்றைக்குள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல லோடிங் ஏற்றணும். அதே மாதிரி பொல்யூஷன் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்கையில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது இந்தியன் கம்பெனிஸ் எல்லாமே. அந்த வகையில் இதுவும் ஒன்று சிறப்பாக இருக்குது. 3.8ல் 80 லட்சத்தில் தொடங்குது இதோட ப்ரைஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.